இன்றைய தினம் ஒரு சுவை நிறைந்த இனிப்பு பதார்த்தமான தேங்காய் பாறை என்று அழைக்கப்படுகின்ற தேங்காய் பர்பியை தான் செய்ய போகின்றோம். எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு நான் அரை கிலோ அளவிற்கு ரவையை எடுத்திருக்கின்றேன். 2 முற்றிய தேங்காயையும் துருவி வைத்திருக்கின்றேன். 600 கிராம் அளவிற்கு வெள்ளை சர்க்கரையும் எடுத்து வைத்திருக்கின்றேன். 8 ஏலக்காயை சிறிய மிக்சி ஜாரில் சேர்த்து பொடித்து வைத்திருக்கின்றேன். முதலில் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து ரவையை குறைந்த தீயில் நன்றாக வறுத்து எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு துருவி வைத்துள்ள தேங்காயையும் இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் ஏலக்காய் தூள் மற்றும் சிறிது உப்பையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து வெள்ளை சர்க்கரை மற்றும் 150 ml அளவிற்கு தண்ணீரும் சேர்க்கவும். நன்றாக பாகுபதம் வருகின்ற வரை கொதிக்கட்டும். ஒரு கிண்ணத்தில் தண்ணீரை வைத்துக்கொண்டு ஒரு சொட்டு என்ற விகிதத்தில் விட்டு திரட்டினால் தக்காளி பதம் வந்துவிட்டதா என்று ஒவ்வொரு முறையும் சரிபார்க்கவும். நமக்கு தேவையான பதம் வந்ததும் முதலில் தேங்காயை சேர்த்து கிளறவும். பிறகு ரவையை சிறிது சிறிதாக சேர்க்கவும். மேலும் வேகின்ற வரை நன்றாக கிளறி நெய் தடவி தயாராக வைத்துள்ள பாத்திரத்தில் கொட்டி கரண்டியினால் சமன்படுத்தி பரப்பிவிடவும். ஒரு 5 நிமிடம் கழித்து கரண்டியினால் சதுர வடிவில் துண்டுகளாக வெட்டி கொள்ளவும். இப்பொழுது ஒரு அருமையான சுவையை உடைய தேங்காய் பர்பி தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.